இனிய தமிழ் பேசும் தமிழ் உள்ளங்களே, உங்களை universal voice three six nine சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கே நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கடவுள் வச்சுருக்காங்க, பார்க்கலாமா? பாசிட்டிவிட்டியோடு இருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் நீங்கள் கடவுள் மூலமாக தெரிஞ்சுக்குவீங்க. நிறையா சயின்ஸ் அண்ட் பாசிட்டிவிட்டி உங்களுக்கு வந்து ஆப்போசிட்டில் நிறைய தெரியும். கஷ்டத்தோடு இருக்காதீங்க, கவலையோடு இருக்காதீங்க, பாசிட்டிவ் மைண்ட் செட்டோடு இருங்க. இன்றைக்கி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் பார்க்கலாம். இந்த கார்டு அப்படியே ஜம்பாய் ஜம்பாய் வருது. எம்ப்ரஸ், எம்ப்ரர், வாவ், செம்மையான ஆளுங்க. பார்க்குறவங்க நீங்கள் வந்து ஒரு ஒரு தலைமை பொறுப்பு ஏற் ஏற்றவங்களா, நிறைய நாலேஜ் இருக்குங்க. நீங்கள் பட்ட அடி, வாழ்க்கை பாடம், இது எல்லாம் தான் உங்கள் வாழ்க்கையை இனிமேல் வந்து வழிநடத்தி செல்ல போகுது. நல்ல நேர்மை, நியாயம் தான் உங்களை பொறுத்த வரைக்கும். மைண்ட் அளவு, அந்த ஹார்ட் அளவுலாம் யோசிக்க மாட்டீங்க. மைண்ட் அளவில் நியாயம்னா நியாயம்தான், தப்புன்னா தப்பு தான். அந்த மாதிரி ஒரு ராஜா மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பவரான ஒரு ஆளுங்க நீங்கள். உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் சந்தோஷம் மட்டும்தான். ஏன்னா எல்லாமே எல்லாரையுமே வந்து நீங்கள் வந்து என்ன பண்ண போகிறீங்க, ஹேண்டில் பண்ண போகிறீங்க. அந்த குடும்பத்தில் உள்ள அத்தனை உறுப்பினர்களும் சரி, உங்கள் குடும்பத்தையும் சரி, உங்களுக்கு பிறந்த குழந்தைகள், சந்ததிகள், இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கரெக்டாக வந்து வழி நடத்தக்கூடிய ஒரு தெளிவான ஒரு ஞானம் இருக்குங்க. உங்களை கேட்டு தான், நீங்கள் தான் வந்து ஃபஸ்ட்டு ஹெட்டேங்க. உங்களை கேட்டு தான், உங்களை சுற்றி சுற்றி தான் இந்த அந்த குடும்பமே வந்து இருக்க போது நீங்கள் தான் வந்து முயற்சி பண்ணி இந்த குடும்பத்தை வந்து உயர்த்தவும் போகிறீங்க. நல்ல தெளிவான ஞானத்தோடு இருக்கிறதுனால எல்லாருமே வந்து குடும்பத்தில் உள்ளவங்க வந்து ஒத்திசைவோடு தான் நீங்கள் வந்து இந்த குடும்பத்தை ரன் பண்ணி கொண்டு போகிறீங்க. எப்படி நடக்கணும், எந்த இடத்துல எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும், எல்லா தெளிவான ஒரு ஞானமும் உள்ள ஒரு பர்சன் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்குறீங்க. எம்ப்ரர் கார்டு ஃபஸ்ட்டே வந்துருச்சு. மேஜராக இருக்கான கார்ட்ஸ் அமக்கலமாக வந்துருச்சு. இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் அடுத்தடுத்த கார்ட்ஸ்லாம் என்ன வந்தாலும் பற்றி கவலையே கிடையாதுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு கார்டு தான் நமக்கு முக்கியம் எப்பயுமே. அடுத்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் இந்த பிரபஞ்சம் சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இந்த யுனிவர்ஸ் வந்து உங்களுக்கு நிறையா கைடன்ஸ் கொடுப்பாங்க. நீங்கள் மாறுறதுக்கு கண்டிப்பாக பிடிச்சிக்கோங்க, மாறுங்க. உங்கள் வாழ்க்கை மாறுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நிறைய பேர் வந்து இப்போ தான் வந்து ஒரு தெளிவாக இப்போ தான் வந்து ஒரு அழகான ஒரு கெரியர் நோக்கி போகணும் அப்படின்னு முயற்சி பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. சில பேர் வந்து புதிய ஒரு பிஸ்னஸ்க்குள்ளே உள்ளே இறங்கி வரீங்க, பிள்ளையார் சொல்லி போட்டு அதை ஆரம்பிக்கலான்னு முடிவு பண்ணிகிட்ருக்கீங்க. இப்போ தான் வந்து ஆரம்ப நிலையில் சில பேர் வந்து கம்பெனியெல்லாம் ஆரம்பிக்கிறீங்க. எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. சில பேர் வேலைக்கு இப்போ தான் வந்து படிப்பு முடிச்சுட்டு வேலைக்கும் வரீங்க. அழகாக இருக்குது. இந்த கார்ட்ஸ் எல்லாமே அழகாக இருக்குது. உங்களுக்கு வந்து கடவுளோட அந்த ஞானம்லாம் நிறையவே இருக்குது, ஸ்பிரிச்சுவல் நாலேஜ்லாம் இருக்குது. உங்கள் வாழ்க்கையை வந்து சந்தோஷமாக தான் போக போகுது. இடையில இருக்கிற சேலஞ்சஸ்லாம் ரொம்ப பெருசாலாம் வந்து உங்களுக்கு கிடையாது. அதை வந்து தீர்க்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்லாம் உங்களுக்கே ஹேண்டில் பண்ணக்கூடிய விதம்லாம் உங்களுக்கே தெரியும். தெளிவான ஒரு ஞானம் தான். ஏன்னா இங்கே கோல் மட்டும்தான், நீங்கள் போகிற கோல் மட்டும்தான் இங்கே முக்கியம், கெரியர் மட்டும்தான் முக்கியம். வேறு எந்த ஒரு டைவர்ஷனுமே இந்த கார்டில் எனக்கு தெரியல. தெளிவாக நான் இதான் போக போகிறேன், இதான் அச்சீவ் பண்ண போகிறேன், எனக்கு இதான் மோட்டிவ், நான் இதை நோக்கி நான் போகிறேன், எந்த விதமான ஒரு மைண்ட் அளவில் எதுவுமே டிஸ்ட்ராக்ஷன் எனக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் சூப்பரான கார்டு தாங்க. கெரியரை நோக்கி போயிட்டுருக்கீங்க. வாவ், சூப்பராக இருக்குல்ல?
வாங்க வாங்க, யார் வரீங்க? ஆ the full card. Full card வந்தாலே நீங்கள் வந்து தைரியமாக கடவுளை பிடிச்சிட்டு தான் நீங்கள் போகிறீங்க. ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்து வைக்கிறீங்க. உங்கள் வாழ்க்கை வந்து பிரகாசமான ஒரு வாழ்க்கை தாங்க. சூரியனோட அந்த அனுகிரகத்தில், அந்த பஞ்சபூதங்களோட அந்த ஆசீர்வாதத்தோட உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அடி எடுத்து வைக்கிற ஒவ்வொரு விஷயமும் வந்து இனிமேல் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். நிறையா உங்களுக்கு வந்து உதவி செய்கிறதுக்கு உங்களோட ஃப்ரெண்டு மாதிரி யாராவது வைசர் எந்தெந்த இடத்துலலாம் உங்களுக்கு உதவி தேவைப்படுதோ அந்தந்த இடத்துலலாம் உங்களுக்கு வந்து ஒரு நியாயமான ஒரு நன்றி உணர்வுள்ள ஒரு பர்சன் வந்து உங்களுக்கு வந்து கைட் பண்ணுவாங்க. கண்மூடித்தனமாக எந்த விஷயத்தையும் ஆ காலை வைக்காதீங்க, ஆழம் பார்த்து காலை வைங்க. கடவுளை மட்டும்தான் நம்புறீங்க, ஓகே. உங்களுக்கு புதிய வாழ்க்கை இருக்குது. நிறையா வந்து பிரகாசமான நியூ பிகினிங் நிறையவே இருக்குது. நிறைய ஒரு அன்பான ஒரு இதயம் கொண்டவங்க தான் நீங்கள். பிரச்சனைகள் நிறையா வந்தால் கூட அதெல்லாம் வந்து கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு நீங்கள் ஒரு ஒன் ஸ்டெப் ஃபார்வர்ட் வைக்கிறீங்க. பட் வந்து கரெக்டாக யோசித்து அந்த ஒரு விஷயத்தில் நம்ம மூக்க நுழைக்கலாமா, இந்த விஷயத்தில் நம்மளை என்ட்ரி ஆகலாமான்னு யோசித்து பண்ணுங்கள். அது மட்டும்தான் லேக்காக இருக்குது. கேர்ஃபுல்லாக பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஆசைப்பட்ட விஷயம் எது நடக்கணும்னு நினச்சிங்களோ கண்டிப்பாக நடக்குது. ஆனால் ஒன் ஸ்டெப் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நீங்கள் செலக்டிவான ஒரு கார்டாக வருது. பயங்கரமான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மேக்னெட்டிக் கார்டு தாங்க. ஒன்று மாற்றி ஒன்று தொடர்ச்சியாக அழகாக வருது. நிறைய பேருக்கு அழகாக வருது. சில பேருக்கு வந்து பிட்ரையல் நடந்திருக்கு. உங்கள் வாழ்க்கையில் சோகமான சுச்சுவேஷன், உங்களை நம்ப வச்சு ஏமாற்றிட்டு உங்களை நடுத்தெருவில் விட்டுட்டு போயிருக்கிற அந்த சுச்சுவேஷனும் வருது. நல்லா பழகிட்டு திடீர்னு காணா போயிட்டாங்க. வேறு ஒரு உறவு தான் முக்கியம் எனக்கு, எங்கள் அம்மா தான் முக்கியம், எனக்கு கரியர் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டும் விலக்கி ஓடியிருக்காங்க. அவங்க வந்து பேசியே வந்து நம்ம மேலே வந்து எல்லா தப்பையும் நம்ம தலையில் கட்டி விட்டு நீ தான் எல்லாத்துக்கும் காரணம், உன்னால தான் எல்லாம் போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிற ஒரு பர்சன், தப்பை நம்மளையே வந்து ஒத்துக்க வைக்கிற மாதிரி ஒரு வந்து பேச்சில் வந்து அந்த ஒரு கன்னிங்னஸ் இருக்குது தெரியுங்க. மேனிப்புலேஷன் பண்ணி உன்னால் இவ்வளோ தான் முடியும், நம்மளை அடக்கி வச்சு நம்மளோட டேலண்ட்லாம் தெரியாத அளவுக்கு நம்மளே மறந்து போன மாதிரி ஒரு அடக்குமுறை உள்ளாக்குற ஒரு பர்சன் கிட்டலாம் மாட்டிக்கிருப்பீங்க. நிறையா விஷயங்கள் உங்களுக்கு வந்து அவங்க தவறானவங்கன்னு இப்போ நிறையா தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சு ரியலைஸ் ஆயிருக்கீங்களா அப்படிங்கிறத தான் இன்னும் நம்ம ஃபர்தராக பார்க்க போகிறோம். கடவுள் என்ன சொல்கிறாங்க வெளியில் வர்றதுக்கு, நீங்கள் ரியலைசேஷன் ஆயிருக்கீங்களா அப்படின்னா எல்லாமே தெரிஞ்சிருக்கு உங்களுக்கு, தெரியாமலாம் இல்லை. ஏன்னா வாங்கின அடி அப்படி நல்லா தெரிஞ்சிருக்கு. இப்போ வந்து என்ன பண்ணுறீங்க, நான் எதுவுமே இனிமேல் என் வாழ்க்கையில் இந்த விஷயம் குறித்து நான் எதுவுமே மூவ் ஃபார்வர்ட் பண்ண மாட்டேன். நான் இது இதுக்கப்புறம் வந்து நான் இதை சரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக நான் ஓடி ஓடி போய் பண்ணதெல்லாம் போதும். இனிமேல் நான் எங்கேயும் போய் என் வாழ்க்கையை சரி பண்ணணும் அப்படிங்கிற முயற்சியை நான் பண்ணலை. நான் கையை கட்டி, கையை அதுவும் பின்னாடி கட்டி, காலை ஒரு பக்கம் பின்னாடி கட்டிட்டேன். ஏன்னா இதெல்லாம் ரெண்டுமே வந்து நான் க நேராக வச்சுருந்தேன் அப்படின்னா ஏதாவது ஒரு வேலை பண்ணிகிட்டே இருப்பேன் நான். அவங்க போயிட்டாங்களே, அவங்க வச்சுட்டாங்களே, அவங்கள சரி பண்ணணும், அவங்கள காலில் விழுகணும், அவங்கள கையில் விழுகணும், நீ தான் உலகம், நீ தான் முக்கியம் அப்படின்னு ஏதாவது ஒன்று டைலாக் கொடுத்து அவங்கள நம்ம பக்கத்தில் வச்சுக்கணுங்கிற அந்த விஷயம்லாம் நான் பண்ணுவேன். எனக்கு எதுவுமே வேணாம், எனக்கு பாஸ் மோட் தான், எனக்கு தேவையில்லை. இப்போதைக்கு நான் அமைதியாக கடவுள் கொடுக்குற அந்த ஒரு ஞானத்தை நோக்கி, ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் நோக்கி நான் உள்ள, நிறையா பேர் ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் வந்து உள்ள நிறைய அவேக்கனிங் ஆகிட்டு இருக்கீங்க.
எனக்கு இப்போ வந்து கொஞ்ச நாளாக வந்து என்னென்னா, கடவுளுடைய அந்த ஆசீர்வாதம் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நீங்கள் மாற மாற, ஒவ்வொரு ஸ்டேஜில் நீங்கள் மாற மாற கடவுள் வந்து உங்களுக்குள்ளே நிறையா விஷயங்கள் வந்து காட்டுவாங்க. நீங்கள் தூங்கும்போது நிறையா விஷயங்கள் கனவுல பார்ப்பீங்க, எந்திரிக்கும் போது பார்ப்பீங்க. சில பேருக்கு ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் வரும். சில பேருக்கு வந்து ஏற்கனவே அந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் நடந்தே இருக்காது. அப்படி ஒரு விஷயம்லாம் உங்கள் லைஃப்பில் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. அந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து நடக்கக்கூடிய இதெல்லாம் வருதுங்க. விருச்சிகம் ராசியாக இருக்கும், வாட்டர் எனர்ஜி நிறைய இருக்குது. இதில் வந்து என்னென்னா, எனக்கு எல்லாமே தெரியுது, கடவுள் வந்து எந்த டைமில் டிவைன் டைமில் எப்போ கொடுக்குறாரோ கொடுக்கட்டும், அது வரைக்கும் நான் அமைதியாக இருக்கேன் அப்படின்னு சரண்டர் மோடில் நிறைய பேர் வந்திருக்கீங்க. பாசிட்டிவிட்டியான ஒரு கார்டு தாங்க. இனிமேல் நான் அடி எடுத்து வைக்கணும்னா கடவுள் என்ன சொல்கிறாரோ, உத்தரவு கொடுக்குறாரோ அவர் சொல்கிறது தான். அவர் எது கொடுத்தாலும் எனக்கு ஓகே அப்படிங்கிற ஒரு மைண்டு தான். அந்த ஒரு கிளாரிட்டிக்குள்ளே வந்துட்டீங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க கார்டு, பயங்கரமாக இருக்குது. பாசிட்டிவிட்டி தான் இங்கே. இன்னும் ஒரே ஒரு கார்டு மட்டும் எடுத்துகிட்டு நமக்கு போயிடலாம். நிறைய பேருக்கு தொழிலில் வந்து ஏதாவது ஒரு ஏமாற்றம் அந்த மாதிரிலாம் இருந்தது, என்னால் வந்து சரியாக பண்ண முடியல அப்படின்னா ஒரு ஒருத்தவங்க வருவாங்க. உங்களுக்கு வந்து தொழிலில் வந்து ஒரு நிறைய வந்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற நிறைய ஐடியாஸ் கொடுக்கக்கூடிய ஒரு பர்சன் வந்து உங்கள் லைஃபுக்குள்ளே வராங்க. டீம் ஒர்க்காக நீங்கள் பண்ணும்போது தொழிலில் வந்து நல்லா நடக்கும். குடும்ப உறவில் ஏதாவது சிக்கலாக இருந்தது அப்படின்னா அந்த உறவு சிக்கல்லாம் நி நிவர்த்தி ஆகி உங்களுக்கு நல்லபடியாக அந்த ஒரு குடும்ப உறவே வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து இணக்கமாக வந்து பேசி புரிஞ்சு வாழக்கூடிய அந்த தருணமும் வருதுங்க. அழகாக இருக்குங்க கார்ட்ஸ்லாம். ஃப்யூச்சரை குறித்து நீங்கள் நிறைய பேர் கவலைப்படுங்க, நிறைய பேர் அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக நீங்கள் ப்ரெசென்ட்டில் நல்ல நல்ல விஷயங்கள் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயங்கள்லாம் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் உங்கள் வாழ்க்கையை குறித்து நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படணுங்கிறதெல்லாம் இல்லை. ஏன்னா அழகாக அதெல்லாம் எழுதிட்டாங்க. அதனால இது வரைக்கும் கார்ட்ஸ் போதும். அடுத்தது நம்பர் கார்ட்ஸில் வந்து நமக்கு என்ன வருது, என்ன விதமான கைடன்ஸ் வருதுன்னு பார்த்துட்டு காளிமா கார்ட்ஸோட இந்த ரீடிங் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஏன்னா சிம்பிள் அண்ட் க்யூட்டாக தான் நம்ம வந்து ரீடிங் எடுக்க போகிறோம். வாக் அவே அப்படின்னா சில பேர் வந்து அந்த இடத்த விட்டு நீங்கள் மூவ் ஆன் பண்ணி தான் போகணும். அந்த அந்த விஷயம் வந்து நமக்கு தேவையில்லை அப்படின்னா அந்த விஷயத்தை விட்டு வெளியில் வரீங்க. சில பேர் வெளியில் வரீங்க, சில பேர் மூவ் ஆன் ஆகாமல் அதே இடத்துல நிற்கிறீங்க. நிறைய மூவ் ஆன் ஆகி வந்தவங்களுக்கு நியூ பிகினிங் இருக்குது, செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்குது, செல்ஃப் லவ் கொடுக்குறீங்க. நிறைய பேர் ஃப்ரீடமான வாழ்க்கையை இப்போ தான் ஒரு சுதந்திரமான ஒரு காற்றையே நீங்கள் சுவாசிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. நிறைய பேர் அடிமை வாழ்க்கைக்குள்ளே மாட்டிக்கிட்டு வெளியில் வர முடியாமல் பல வருஷம் பல ஜென்மம் வந்து ஏதோ ஒரு ஜெயிலுக்குள்ளே மாட்டிக்கிட்ட மாதிரி இருந்திருக்கும். சில பேர் அந்த அந்த கைதி கைதி ஃபீலிங்கை அந்த ஒரு ஜெயில் தன்மையெல்லாம் விட்டு விலகி உடச்சிக்கிட்டு அந்த சங்கிலியெல்லாம் கட்டப்பட்ட சங்கிலியெல்லாம் உடச்சிக்கிட்டு நிறையா பேர் வெளியில் வரீங்க. உங்களுடைய வாழ்க்கையை புதிய கண்ணோட்டத்தோட கரெக்டான ஒரு விஷயத்தோட புதிய ஒரு என்விரான்மெண்ட்டோட நீங்கள் வந்து போக ஆரம்பிங்க. அது உங்கள் நலனுக்காக தான் நீங்கள் இப்போ எல்லாமே பண்ணிகிட்ருக்க அத்தனை விஷயங்களுமே பண்ணிகிட்ருக்கீங்க. அதனால் உங்களோட ரிலேஷன்ஷிப்போ சுச்சுவேஷனோ அது வந்து எது வந்து உங்களை வந்து பி பின்னோக்கி தள்ளுது. இப்போ ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, எந்த ஒரு எண்ணம் வந்து உங்களை பின்னோக்கி தள்ளுது அந்த ரிலேஷன்ஷிப்பில் அப்படின்னு நல்லா வந்து எவாலுவேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்குள்ளே உள்ள மிஸ்டேக் என்னன்னு பாருங்கள். கிராஜுவலாக அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் என்ன தவறு பண்ணிகிட்ருக்கீங்க, எதில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும், உங்களை சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பாருங்கள். சில விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு அப்லிஃப்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் உங்களை சப்போர்ட் பண்ணுறதுக்கும் தான் கடவுள் இருக்காங்க. அதனால என் எல்லா விஷயமும் நடக்குது அப்படின்னா சில விஷயங்கள் விட்டு போகணும்னு கடவுள் சொன்னார்னா அதை விட்டு மூவ் ஆன் பண்ணி வெளியில் வாங்க.
அதுக்கப்புறம் இன்னும் ஒரு கார்டு தான் என்ன வருதுன்னு பார்த்துட்டு நம்ம வச்சுருவோம். ஓகே, வாவ், சூப்பர். உங்களோட அவேக்கனிங் தாங்க இங்கே நடக்குது. இன்னர் அவேக்கனிங் நடக்குது. உங்களோட என்லைட்மெண்ட், தெளிவான ஒரு பார்வைக்குள்ளே தான் நீங்கள் வரீங்க. நிறைய பேருக்கு பிரேக் த்ரூ. இப்போதைக்கு ஒன்றுமே இல்லாத மோசமான சுச்சுவேஷன் இருந்தால் அதெல்லாம் உடச்சி நல்ல ஒரு வாழ்க்கைக்கு வருது. சக்ஸஸ் தான் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுது. ஸ்பிரிச்சுவல் க்ரோத் நிறையா பேருக்கு வந்துட்டுருக்கு. டபுள் சவுண்ட் டபுள் சவுண்ட் பார்க்குறவங்களா இருக்கலாம். டிரான்ஸ்ஃபர்மேஷன் கண்டிப்பாக வருதுங்க. இப்போதைக்கு நீங்கள் வந்து நிறைய பேர் என்னென்னா ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் அந்த பாதையில் வந்து வந்துட்டுருக்கிறீங்க. இதுதான் உங்களோட அழகான ஒரு சக்ஸஸான பாதைக்கு வழிவகுக்கக்கூடியது. அதனால இதுதான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஒரு பிரேக் த்ரூனே சொல்லலாம். இது வரைக்கும் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் மாறவே இல்லை, என் வாழ்க்கை அப்படியே இருக்குது அப்படின்னு வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பிரேக் த்ரூ இருக்குது. நீங்கள் வந்து இப்போதைக்கு உங்கள் வாழ்க்கையில் என்னென்னலாம் ரிவீல் ஆகி வெளியில் வருது, பாசிட்டிவிட்டியான விஷயங்கள்லாம் வெளியில் வருதுன்னா அது உங்களோட இன்னர் ரிஃப்ளெக்ஷன் தான். நெகட்டிவிட்டியான விஷயம் மட்டும் உங்கள் வாழ்க்கையில் நடந்துகிட்டே இருக்குது அப்படின்னா உங்களோட இன்னர் ரிஃப்ளெக்ஷன் தான். இன்னரில் வரக்கூடிய அந்த தாட்ஸு இது எல்லாத்தையுமே மாற்றுங்க, பாசிட்டிவ் சேஞ்சஸ் கொண்டு வாங்க. உங்கள் வாழ்க்கை எல்லாமே சூப்பராக அமோகமாக இருக்குங்க. அடுத்தது வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அடுத்தது வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா காளிமா கார்ட்ஸ் தான் நம்ம எடுக்க போகிறோம். இதெல்லாம் அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. காளிமா கார்ட்ஸ் வந்து என்ன வராங்க அப்படின்னு பார்த்துக்குவோம். காளிமா, சிவகாளிமா அரக்கல் கார்டு ரெண்டு பேரும் சேர்ந்த மாதிரி கொடுக்குற ஒரு ஆசீர்வாதம். பிரத்யங்கராமா வந்துட்டாங்க. இவங்க வந்தாலே ரொம்ப சூப்பருங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச கடவுள். I love this god very much. Your life will become magical. உங்கள் வாழ்க்கையே மேஜிக் மாதிரி மாறப்போகுது. இப்போதைக்கு இருக்கிறதே எப்படி இருந்தாலும் அதை அப்படியே தலைகீழாக புரட்டி போட்ட மாதிரி மந்திரம் பண்ணி மாய மாற்றுற மாதிரி கடவுள் வந்து உங்களுக்கு அழகான வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போட்டு திருப்பி கொடுக்க போகிறாங்க. அவங்கள பிடிச்சிக்கோங்க. அம்மா எனக்கு இந்த வரம் கொடுக்குறேன்னு சொன்னீங்களே, எனக்கு கொடுங்கன்னு சொல்லி வேண்டிக்கோங்க. கேள்வி கேளுங்க, அவங்க கொடுப்பாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அவங்கள பிடிச்சிக்கோங்க, நம்புங்க, அவ்வளோதான், சரண்டர் வாங்க. அத்தியக்காளி, your life will be full of light and happiness. உங்கள் வாழ்க்கை இனிமேல் பிரகாசமாக சந்தோஷமாக தாங்க இருக்க போகுது. அத்தியக்காளியே வந்துட்டாங்க. இனிமேல் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்குறவங்க, உங்கள் வாழ்க்கையில் ஆட்டி படைக்கிறவங்க, பிளாக் மேஜிக் அது இதுன்னு எந்த ஒரு கஷ்டத்தில் இருந்தாலும் என் வாழ்க்கையை எப்படி மோசம் பண்ணிட்டாங்க, இப்படி ஆகிப்போச்சு எப்படின்னு எந்த வித துயரமும் பெருசு கிடையாதுங்க. இந்த அம்மா மட்டும்தான் பெருசு இந்த உலகத்தில். கடவுள் மட்டும்தான் பெருசு, நீங்கள் மட்டும்தான் பெருசு. இந்த ரெண்டு பேரையும் விட்டுறாதீங்க. எப்பயுமே விடாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக லைட்டு தாங்க, பிரகாசம் தான், ஹாப்பினஸ் தான். ஓகே, எப்பயும் வந்து நல்லதே நினைங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தான் நடக்கும். Thank you.